உயர் வானத்தின் சிறப்பு தெளிந்த வான்வெளியே வானகத்தின் தோற்றம் அதன் மாட்சியின் காட்சியே கதிரவன் தோன்றி எழும்போதே அறிவிக்கிறது உன்னத இறைவனின் கைவேலையாகிய அது எத்துணை வியப்புக்கு உரியது அது நண்பகலில் நிலத்தை சுட்டெரிக்கிறது அதனுடைய கடும் வெப்பத்தை தாங்கக்கூடியவர் எவர் சூளையை கவனிப்போர் கடும் வெப்பத்தில் வேலை செய்கின்றனர் கதிரவன் அதைவிட மும்மடங்காய் மலையை எரிக்கிறது நெருப்பு கதிர்களை வீசுகிறது தன்னுடைய ஒளிக்கதிர்களால் கண்களை குருடாக்குகிறது படைத்தவர் மாபெரும் ஆண்டவர் அவருடைய கட்டளையால் அது தன் வழியை விரைந்து செல்கிறது நிலவு எப்போதும் குறித்த காலத்தில் நேரத்தையும் காலத்தின் குறியையும் காட்டுகிறது நிலவை கொண்டே திருநாள்கள் குறிக்கப்படுகின்றன அது வளர்ந்து முழுமை முழுமையடைந்த பின் தேய்கிறது அதனைக் கொண்டே மாதங்கள் பெயரிடப்படுகின்றன அது வளர்மதியாக மாறும் வகை எத்துணை வியப்புக்கு உரியது வான்படைகளுக்கு அடையாள ஒளியாக நின்று வான்வெளியில் அது மிளர்கின்றது விண்மீன்களின் மாட்சியே வானத்துக்கு அழகு உயர்வானத்தில் இருக்கும் ஆண்டவருடைய ஒளிமிகுந்த அணிகலன் தூய இறைவனின் கட்டளைப்படி அவை ஒழுங்காக இயங்குகின்றன தங்களது விழிப்பில் அவை அயர்வதில்லை பார் அதை உண்டாக்கினவரை போற்று அது ஒளிரும்போது எழில் மிகுந்ததாய் இருக்கின்றது தனது மாற்று மிகுந்த வில்லால் வானத்தை அது சுற்றி வளைக்கிறது உன்னத இறைவனின் கைகளே அதை விரித்து வைத்தன ஆண்டவருடைய கட்டளைப்படி பணி பெய்கிறது அவர் தம் முடிவுகளை செயல்படுத்த மின்னல்கள் விரைகின்றன ஆகையால் கருவுலங்கள் திறக்கப்படுகின்றன பறவைகளைப் போல முகில்கள் பறக்கின்றன அவர் தமது வலிமையால் முகில்களுக்கு வலிமையூட்டுகிறார் ஆலங்கட்டிகள் உடைந்து சுதறுகின்றன அவர் தோன்றும் போது மலைகள் நடுங்குகின்றன அவருடைய திருவுளத்தால் தென்றல் வீசுகிறது அவரது இடியின் போசை நிலத்தை துன்பத்தால் நெளிய செய்கிறது வடக்கிலிருந்து வரும் புயற்காற்றும் சூறாவளியும் எவ்வாறே செய்கின்றது கீழே இறங்கும் பறவையைப் போல பணியை அவர் தூவி விடுகிறார் உட்கார வரும் வெட்டுக்கிளியை போல் அது இறங்குகிறது அதன் மென்மையின் அழகைக் கண்டு கண்வியப்படைகின்றது அது குழிவதைக் கண்டு உள்ளம் திகைக்கிறது அவர் உப்பை போல உரை நிலத்தின் மீது தெளிக்கிறார் அது உரைகின்ற போது கூர்மையான முட்களை போல் ஆகின்றது வடக்கிலிருந்து வாடைக்காற்று வீசுகின்றது தண்ணீர் மேல் பனி உரைகின்றது அது ஒவ்வொரு நீர்நிலை மீதும் தங்குகின்றது தண்ணீரும் அதை மார்பு கவசமாய் அணிந்து கொள்கின்றது காற்று மலைகளை விழுங்குகிறது பாலை நிலத்தை சுட்டரிக்கிறது தீயை போல பசுந்தளிர்களை எரிக்கிறது ஆனால் கார்முகில் விரைவில் எல்லாவற்றையும் செய்கிறது பனி விழும்போது வெப்பம் தணிகின்றது தமது அவர் ஆழ்கடலை அமைதிப்படுத்தினார் அதில் தீவுகளை அமைத்தார் கடலில் பயணம் செய்வோர் அதன் பேரிடர்களை கூறுகின்றனர் நாம் காதால் கேட்டு வியப்படைகிறோம் அங்கே விந்தையான வியப்புக்குரிய படைப்புகள் உள்ளன எல்லா வகை உயிரினங்களும் கடலில் வாழும் மிகப்பெரிய விலங்குகளும் உள்ளன அவரால் அவருடைய தூதர் வெற்றி காண்பர் அவருடைய சொல் அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் நான் இன்னும் பல சொல்லலாம் ஆயினும் முழுமையாய் சொல்ல முடியாது சுருங்கக்கூறின் அனைத்தும் அவரே ஆண்டவரை மாற்றிமைப்படுத்த எங்கிருந்து வலிமை பெறுவோம் தம் படைப்புகள் எல்லாவற்றையும் விட அவர் பெரியவர் அவர் அஞ்சுவதற்கு உரியவர் மிக அவருடைய வலிமை வியப்புக்கு உரியது ஆண்டவரை மாட்சிப்படுத்துங்கள் உங்களால் முடியும் அளவிற்கு அவரை உயர்த்துங்கள் ஏனெனில் அவர் அதனினும் மேலானவர் உங்கள் வலிமையெல்லாம் கூட்டி அவரை உயர்த்துங்கள் சோர்ந்து விடாதீர்கள் ஏனெனில் போதிய அளவு அவரை புகழ முடியாது ஆண்டவரை கண்டவர் யார் அவரை பற்றி எடுத்துரைப்பவர் யார் அவர் உள்ளவாறே அவரை புகழ்ந்தேத்துபவர் யார் இவற்றினும் பெரியன பல மறைந்திருக்கின்றன அவருடைய படைப்புகளில் சிலவற்றையே நாம் கண்டுள்ளோம் ஆண்டவரே அனைத்தையும் படைத்துள்ளார் இறை பற்றுள்ளோருக்கு ஞானத்தை அருளியுள்ளார்